வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சக்கொட்டைங்க கடையில் வாங்கிட்டு வந்து தோல் எடுத்து போட்டு இந்த விதை மட்டும் இது மட்டும் வச்சுருக்கேன். அது உரித்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ அங்கே இது. அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 1/4 கிலோ கத்திரிக்காய் அது தண்ணியில் கட் பண்ணி இந்த நீட்டு வாக்கில் போட்டு வச்சுருக்கேங்க. இது ரெண்டும் சேர்த்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. அதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கடுகு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து அப்படியே தட்டி வச்சுருக்கேங்க. அது சேர்த்துக்கலாம் ஒரு 10 பல்லு. ஒரு முறை இது மாதிரி கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்த்துக்கலாம். அதை கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து தண்ணியில் அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் போட்டு வரும்போது இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா இந்த கலர் மாற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் எண்ணெய் நல்லா வதங்கிட்டுங்க. இதாக கூட காரம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்தியாச்சு. வெறும் மிளகாத்தூளுங்க 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, தெளித்து தான் செய்யணும். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு அந்த மொச்சக்கொட்டை வந்து நான் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். அது வந்து இதை கூட இப்போ சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கிடுச்சுங்க. மிளகாத்தூள் போட்டு பார்த்திங்கன்னா அது தனியாக வேக வச்சு வச்சுங்க மொச்சக்கொட்டை. பச்சை மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம வெந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் பொரியல். இது பார்த்திங்கன்னா வெறும் கிள்ளி சாம்பாருக்கு, ரசம் சாதத்துக்கு, மற்றபடி இந்த சப்பாத்தி ரொட்டி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு இது வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா நம்மளுக்கு பொரியல் கட்டிச்சுங்க. பாருங்க, தண்ணி இந்த அளவுக்கு சுண்டி இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்துடலாம். இப்போ இந்த பொரியலுக்கு வந்து பச்சை மொச்சக்கொட்டை தான் இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் கடையில் கூட வாங்கிட்டு வந்து அதை நைட்டு ஊற வச்சுட்டு இது மாதிரி கத்திரிக்காய் கூட சேர்த்து பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்த்தியான சுவையான பச்சை மொச்சக்கொட்டைங்க கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.